அன்பான ஒரு வேண்டுகோளோட இதை நம்ம வந்து இந்த நீங்க பார்க்கக்கூடிய வீடியோ எல்லாருக்கும் வீட்டில் ஒரு எத்தனை பேர், நாலு பேர், அஞ்சு பேர், பத்து பேர், எவ்வளோ பேர் வேணாலும் இருப்பீங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துல நம்ம வாங்கி வந்த கர்ம வினைப்படி பிறந்திருப்போம். அப்ப இறைவனே ஒவ்வொரு இறைவன் அவதாரமுமே ஒவ்வொரு நட்சத்திரத்துலேருந்து தான் நம்ம நிறைய புராண கதைகள்ல படிச்சிருக்கோம். அப்ப ராமாயணமாகட்டும் மகாபாரதத்துலாம் லட்சக்கணக்கான பாத்திரங்கள், அத்தனை கதாபாத்திரங்களும் ஆதி காலத்திலேயே ஒரு நட்சத்திரத்துடைய அடிப்படையில தான் நமக்கு எல்லாமே வந்திருக்கு. அப்ப அவங்க பிறப்பு எப்படி அப்படின்னா முன் ஜென்மத்துடைய கர்ம வினையா இருக்கலாம், முன் ஜென்மத்துடைய தொடர்பு லிங்க் இல்லாம இருக்கவே இருக்காது. அப்ப எந்த குடும்பத்துல எந்த இடத்துல எப்படி நம்ம பிறக்கணும் வளரணும் அப்படின்னு எல்லாமே முன்னாடியே இறைவன் நம்ம தலையில தலை எழுத்துல எழுதி வச்சுதான் அனுப்பியிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் நம்ம ஏன் பல விஷயத்த வந்து பல தேடுதலுக்கு கிடைக்காம போகுது, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அல்லது கடனாகிறோம், நம்மளுடைய பணம் வந்து எந்த அளவுக்கு வந்தாலும் அது நிக்கிதா, அதற்கான செலவுகள் எவ்வளோ வருது அப்படிங்கும் பொழுது அது ஒவ்வொருத்தருடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படின்னு நம்ம டோட்டலாக சொல்லிட்டு போட முடியுமா? இல்லை. நம்மளுடைய கட்டங்கள் எப்படி, ஒவ்வொரு ஜாதக கட்டத்துல கட்டங்கள் என்னென்ன கிரகங்களுடைய அமைப்பு இருக்கோ தசாபுத்திக்கு ஏற்ப நம்மளுடைய தசாபுத்திக்கு ஏற்ப ஒவ்வொரு விஷயமும் நடக்கும். அப்ப வீடியோவை ஸ்கிப் பண்ணாம நம்மளுடைய நட்சத்திரம் எப்படி வரும், நம்ம குழந்தையோட நட்சத்திரம் எப்ப வரும், நம்ம கணவருடைய மனைவியோட, இப்படி ஒவ்வொருடைய நட்சத்திரத்துப்படி நம்ம எப்படி வந்து அதை ஆக்டிவேட் பண்ணலாம். பொதுவாக ஆஹ் கொஞ்ச நாள் முன்னாடி தினமலர்ல எல்லாம் வந்திருக்கு, உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே, ஒவ்வொரு நட்சத்திரத்துடைய கோயில்கள். அப்ப அந்த கோயில்கள் அப்படிங்கும்போது நம்ம நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு நம்ம வழிபாடு எடுக்கக்கூடிய அமைப்பு கர்மா கோயில்கள் அப்படின்னு இருக்கு. அதுவும் நம்ம வந்து நிறைய வீடியோல பேசியிருக்கோம். ஆனால் இப்ப நம்ம பேசுறது எப்படின்னா நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு தாராபலன் ஒன்று இருக்கு. எங்க போய் எப்படி நம்ம ஜெயிக்கணும், எதை வச்சு நம்ம ஜெயிக்கிறது, எப்படி நம்ம வருமானத்தை அதிகப்படுத்திக்கிறது, எந்த விதத்துல நம்மளுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கிறணும் அப்படிங்கிறதான எல்லாத்துடைய ஒரு வேண்டுகோளாகவும் குறிக்கோளாகவும் இருக்கு. அப்ப இந்த குறிக்கோள் லட்சியத்திற்கு எந்த அளவுக்கு நம்மளுடைய பிரபஞ்சமும் சரி, நம்மளுடைய பிறப்பும் சரி. இல்லைங்க மேடம், அதை விட நான் நிறைய சாமி கும்பிடுவேன், நிறைய கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன், நிறைய விஷயங்கள் எனக்கு மாற்றமே இல்லை, தொடர்ந்து எனக்கு தடைதான், தாமதம் தான். எத்தனை வாடிக்கையாளர்கள் பேசுறாங்க. நிறைய வந்து வெளிநாடு கால்ஸ் வரும். வெளிநாட்டுல இருக்கிறவங்க, இங்க நம்ம நாட்டுல இருந்து வெளிநாட்டுல போனவங்க, செட்டில் ஆனவங்களாம் நிறைய பேர் கால்ஸ் வந்து நமக்கு பிரச்சனைகளை வச்சுதான் பேசுறாங்க. குழந்தை பாக்கியம் இல்லை, குடும்பத்துல தகராறு, ஒற்றுமை இல்லை, பணம் பிரச்சனை, எல்லாத்துக்குமே ஒரு மூல காரணம், மூல முதலீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம், மணி. அப்ப இந்த மணிங்கிற விஷயம் நமக்கு எந்த அளவுக்கு சக்சஸ கொடுக்குது? எல்லாமே நிவர்த்தியா இருக்குதுங்க. சொல்லுவாங்கல்ல, பட்டு மெத்தையில படுத்தாலும் எனக்கு நல்ல தூக்கம் வருதா அப்படிங்கிறது தெரியல அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு. அப்ப அந்த ஸ்ட்ரெஸ் எந்த அளவுக்கு வந்து நம்மளை வந்து பாடாப்படுத்துது, பல சிந்தனைகள், பல எதிர்பார்ப்புகள், இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு விஷயத்துல வந்து அது பிரேக் ஆகி நிற்கும் போது மன உளைச்சல் அதிகமாயிரும். அப்ப இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது நம்மளுடைய நட்சத்திரம் ஏன் செயல்படல, எதனால அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்ப பணபரஸ்தானம் அப்படிம்பாங்க. ஒவ்வொரு பனிரெண்டு கட்டத்திலையும் ஒவ்வொரு லக்னத்துக்கோ ராசிக்கோ பணபரஸ்தானம். இப்ப ரெண்டாம் இடம் தனம், பணத்தை கொடுக்கக்கூடியது. நல்லா கேட்டுக்கிட்டீங்கன்னா பொதுமக்களுக்கும் சரி, நம்ம வந்து சாதாரண புரியாத மக்களுக்கும் புரியும் அளவுக்கு தான் இந்த வீடியோவில் சொல்கிறோம். நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணிக்கிட்டே நீங்கள் கேளுங்க. நோட்டு பேனா அவசியம் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு கிடைக்கும் பொழுது ஒரு பொக்கிஷம் தானே. அப்போ ஒரு நம்ம கொடுக்கக்கூடிய விஷயம் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். வாழ்க்கையில டோட்டலா சேஞ்ச் ஆகணும், அதுதான். அப்ப நமக்கு என்ன திருப்தியா நம்ம கிட்ட வராங்க, ஒரு jathagam பாக்குறாங்க, நம்மளுடைய அனுபவம் மூலியமாக இந்த இடம் உங்களுடைய விஷயத்துக்கு தனத்தையும் பணத்தையும் தரும், ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், உங்க வாழ்க்கை தராதரத்தை மாற்றும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆனால் நல்ல உழைப்பு வேணுங்க. என்ன உழைச்சாலும் கிடைக்கல, அதுக்கு தான் இது. சும்மா உக்காந்துக்கிட்டு கூரையை பிச்சுக்கிட்டு வருங்களா, அதெல்லாம் வந்து கற்பனையில தான். அப்புறம் ஜி பூம்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த இதை தேய்ச்ச உடனே பூதம் வரும், உடனே நமக்கு என்ன பொன் பொருள் மாட மாளிகை கேட்டா உடனே தருவாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய யோகம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ராஜயோகம் அப்படிங்கிறது பெரிய விஷயம். திடீர் பணவரவு, திடீர் ராஜயோகம் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய தசாபுத்தி கனெக்டிவிட்டியில் வரும்பொழுது அவங்களுக்கு அடிச்சிச்சு லக்கி அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வந்து சில விஷயங்கள் நமக்கு ஜோதிடம் jathagam சார்ந்து இருந்தாலும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு சில குணங்கள் இருக்கும், சில ஐதீகம் இருக்கும், சில விஷயங்கள் அவங்க மாத்திக்கவே முடியாது. ஏன்னா அவங்க பிறப்போடைய விஷயமே அப்படிதான் இருக்கும். அப்படி இருக்கிறனால இப்ப இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஐந்தாவது நட்சத்திரம் சிறப்பான நட்சத்திரம்னே சொல்லலாம். ஏன்னா அம்பாள் தாயாருடைய நட்சத்திரம் மிருகசீரிடம். மிருகசீரிடம் எப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையும் மிதுனத்திலையும் இருக்கு, ரிஷபத்திலையும் இருக்கு. ஏன்னா நான்கு பாதங்கள் உடைபற்ற நட்சத்திரம்னு சொல்லலாம். அப்படி மிருகசீரிடம் செவ்வாயுடைய ஆதிக்கமாக இருந்து இங்க சுக்கிரனோட இடத்துலையும் புதனுடைய இடத்துலையும் இருக்கிறாரு. ஏறுங்க அந்த நட்சத்திரக்காரங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த உடைபட்ட நட்சத்திரமாக இருந்தாலும் நல்ல அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னா பொதுவாக அறுபடை முருகன் சுப்பிரமணியரை வழிபாடு எடுக்கலாம். நம்ம நோய்க்கோ பீடைக்கோ பிணிக்கோ. ஆனா பணம் தனம் வேணும்ல மேடம், அத சொல்லுங்க முத. அப்படின்னா திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வரணும். எப்பேன்னா உங்க நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு வந்துருங்க. முடி மாசம் போனாலும் சரி, நீங்க பிறந்த மாதத்துல போனாலும் சரி, அந்த நட்சத்திரம் அன்னைக்கு செவ்வாய் ஓரையில செவ்வாய் ஓரையில கரெக்டா பகவானை தரிசனம் பண்ணிக்கணும். ஈசனை சொல்லுவாங்க பஞ்சபூத தத்துவமா நம்ம இந்த நிமிஷத்துல பேசுறதே பெரிய விஷயம் ஈசனை. அப்பேற்பட்ட அந்த ஈசனை வழிபாடு எடுக்கிறதுக்கு வில்வம் அர்ச்சனைக்கு என்னங்க, வில்வ இலை, விபூதி பாக்கெட்டு நல்லா அரை கிலோ ஒரு கிலோ வாங்கி கொண்டு போய் கொடுங்க. பன்னீர் வாங்கி கொடுங்க. ஏன்னா அபிஷேக பிரியர் சிவன் கொடுங்க. சிறப்பான ஒரு விஷயமா உங்களுக்கு பணம் தனம் கர்ம வினை போகும். அருமையான ஒரு அற்புதமான மாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க கண்டிப்பாக. ஆறாவது நட்சத்திரம் திருவாதிரை, ராகுவுடைய நட்சத்திரம். நான்கு பாதமும் மிதுன ராசியிலேயே விழக்கூடிய அமைப்புங்க. சாப்பிட்றதுக்கும் நம்ம சூட்சுமமா சொல்றோம், இதெல்லாம் ஃபுட் எடுத்துக்கிட்டே வாங்க, நமக்கு நல்ல ஒரு ஆக்டிவேட் பண்றதுக்கும் சொல்றோம். அதே போல இந்த கோயில் மண்ணை மிதிச்சிட்டு வந்தனே நமக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிட்டே வரோம். அப்ப திருவாதிரை நட்சத்திரம் சிவனுடைய நட்சத்திரமே தான். நீங்க முத அடிக்கடி இந்த மிதுனமே முணுமுணுக்கக்கூடிய இடம், காற்று ராசிமும். திருவாதிரை அவசியம் சிவாய நமவும் நம சிவாய சொல்லிட்டே இருங்க, தப்பே இல்லை. ஏன்னா உங்களுடைய நட்சத்திரத்தெல்லாம் பகவான் அவதரிச்சிருக்கார். ஸோ சிவனுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் நமக்கு மணி எல்லாம் இடம் வேணும் அப்படிங்கன்னா பணத்தையும் தனத்தையும் செல்வ வளத்தையும் கொடுக்கறதுக்கு திருத்தணி முருகன் அற்புதமான ஸ்தலம். அறுபடை முருகன் விஷயத்துல திருத்தணி அப்படிங்கிற திருப்பத்தை கொடுக்கக்கூடியது, மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு அங்கதான் சூட்சுமம் இருக்குங்க. போயிட்டு வாங்க. உங்க நட்சத்திரம் அன்னைக்கு பிறந்த மாதத்தில் நீங்க இன்னும் ஒரு சூட்சுமம் செய்யணும். என்ன அப்படின்னா, தெருநாய் இருக்கும், அதை வந்து பராமரிக்கிறதுக்கும் முடியாது, அது பாட்டுக்கு டீ கடை ரோடுலையும் அலைஞ்சிட்டு இருக்கும். அந்த நாய்க்கு பிஸ்கட்டு கொடுங்க. உடனே அஷ்டமியில கொடுக்கணுமா, சனிக்கிழமை கொடுக்கணுமா, அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எப்ப முடியுதோ ரெண்டு பிஸ்கட்டு, இந்த உப்பு இல்லாம ரொம்ப சுகர் இல்லாத பிஸ்கட்டா கொடுங்க. நீங்க கொடுக்கும் பொழுது அந்த பிஸ்கட்டை பாக்கெட்டை வச்சு உங்களுடைய கஷ்டத்தையும் உங்களுடைய கடனை நினைச்சுக்கலாம், நோய் இருந்துச்சுன்னா அதை நினைச்சு எல்லாமே நிவர்த்தி பண்ணி கொடு ஈசா எம்பெருமானே அப்படின்னு சொல்லி அந்த நாய்க்கு போடுங்க. சகலமும் கிடைக்கும், கைகூடும்.